ஒன்றரை சென்டில் மூணு பெட்ரூம் கொண்ட வீடு, மூணு வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. மூணுமே ஒரே மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் ஒன்றரை சென்ட் தாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு கேப் விட்டு கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்கேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க உங்களுக்கு. டூ வீலர் மட்டும் நிப்பாட்ட அளவுக்கு இருக்குங்க போட்டிக்கோ. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரனைட் போட்டு உங்களுக்கு ஸ்லாப்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம் வந்துருங்க, பத்துக்கு பதினொன்று சைஸில் வித் அட்டாச்சோடு வந்துடுதுங்க. அறநூறு ஸ்கொயர் ஃபீட் தாங்க. ஆனால் மூணு பெட்ரூம் வருதுங்க. மூணுலையுமே அட்டாச் வந்துருங்க. இந்த உள் படிக்கட்டை வச்சு மேலே ரெண்டு பெட்ரூம் வருதுங்க. படிக்கட்டுக்கெல்லாம் கிரனைட் போட்டிருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் மங்கலம் ரோடுங்க. மங்கல் ரோட்லேருந்து வெள்ளியம்பாளையம் இடத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மூணு வீடு ரெண்டு மூணு இருக்குங்க. இது பத்துக்கு பதினாறில் ரெண்டுமே அட்டாச் வந்ததுங்க. இந்த இந்த வீடு வந்து ஆலோபிளாக் கட்டின வீடுங்க, செங்கல் கிடையாதுங்க. பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி அஞ்சு தாங்க. அது நேரம் வந்தால் கொஞ்சோண்டு விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. பால்கனியோட வந்துடுதுங்க இந்த வீடு, இந்த பெட்ரூம்பு. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கங்க.